தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஐயா சுப்பிரமணி
வாங்கம்மா.
உள்ள வாங்க அத்தை.
சரிம்மா.
தனியாவாமா வந்தீங்க?
இல்லையா, அத நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல.
பிறகு ஏமா தயங்குறீங்க? சொல்லுங்க.
தங்கச்சி சுமதி வந்திருக்கா.
சுமதி வந்திருக்காளோ?
ஆமாயா.
எங்கம்மா?
வெளியதான் நிக்கா.
ஏமா வெளியே விட்டுட்டு வந்தீங்க? உள்ள கூப்பிடுங்க. அவ மட்டுமா வந்திருக்கா?
இல்லையா, அவளோட வீட்டுக்காரரும் வந்திருக்காவ.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். உள்ள கூப்பிடுங்கம்மா.
சரியா. சுமதி, அண்ணன் கூப்பிடா உள்ளாமா.
சரிம்மா.
வா சுமதி, வாங்க மாப்பிள்ள.
ஆமாண்ணே.
ஆமா தான், ஏன் நின்னுட்டே இருக்கியா? வாங்க வந்து உட்காருங்க.
சரிண்ணே.
வினோத்து எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் பாட்டி.
இது உங்க அத்தை சுமதி.
வாங்க அத்தை.
ஆமாப்பா.
வாங்க மாமா.
ஆமா தம்பி,
நாங்க ரூமுக்கு போறோம்ப்பா.
சரி வினோத்.
என்ன மன்னிச்சிருண்ணே.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு சுமதி. என்னையும் மன்னிச்சிருந்தா தான். இருக்கட்டும் மாப்பிள்ள. அப்பா எங்கம்மா?
அப்பா வீட்டுல இருக்காவ, வாங்கன்னு கூப்பிட்டேன், நீங்க போயிட்டு வாங்கன்ட்டாவ. பிறகு நாங்க வந்துட்டோம்.
சரிம்மா. வேதா, டீ போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்க.
பிறகு சொல்லுங்க, நீங்க கனடால இருக்கீங்கன்னு தெரியும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அங்க? நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் அத்தான். ஓ அப்படியா, பிள்ளைகள் எத்தனை? எங்களுக்கு ஒரு பொண்ணு மட்டும்தான். அவள எங்க? அவ கனடால தான் இருக்கா. வேலை இருந்துச்சு, அதனால வரலன்னு சொல்லிட்டா. கல்யாணம்லாம் முடிஞ்சிட்டா?
இன்னும் இல்லண்ணே, மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
இந்த பையன்
என் மூத்த பையன் பேர் சிவா.
வணக்கம் அத்தை.
வணக்கம் தம்பி.
வணக்கம் மாமா.
வணக்கம் தம்பி. நம்ம ஊர் பிள்ளைகள் தான் வணக்கம்லாம் சொல்லுது.
ஏன் அங்கெல்லாம் வணக்கம் சொல்ல மாட்டாங்களா?
அங்க என்ன தெரியும் ஆட்களுக்கு, வணக்கத்தையே மறந்துருப்பாங்க.
அதுவும் சரிதான், இது தமிழ்நாடு பண்பாடுல.
சரிதான் தம்பி.
தம்பிக்கு கல்யாணம் ஆயிட்டா?
ஆமா சுமதி.
மருமோள எங்க?
ரூம்ல இருக்கா அத்தை.
ஓ அப்படியா, எத்தனை பிள்ளைகளோ?
அவன் பொண்டாட்டி குழந்தைண்டாயிருக்கா, ரெட்ட பிள்ளைகளு.
ஓ அப்படியா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பெல்லாம் யாருக்கு ரெட்டை பிள்ளைகள் கிடைக்குது?
ஆமாத்தே.
உனக்கு எத்தனை பிள்ளைகள்னே?
எனக்கு ரெண்டு பசங்க. வந்த உடனே வாங்கன்னு சொன்னானே, அவன் தான் இளையவன், பேரு வினோத். இவன் மூத்தவன்,
அப்ப கூட ஒரு பையன் என்ன?
அது அவனோட ஃப்ரெண்டு கார்த்திக்.
ஓ அப்படியா, வினோத்துக்கு கல்யாணம் ஆயிட்டா?
இல்ல சுமதி, அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
பொண்ணு பாத்துட்டு இருக்கீங்களா?
அத பெற சொல்லுங்கம்மா.
அப்படியா, சரிம்மா.
சரிம்மா, கனடால இருந்து என்ன விஷயமா வந்தியே? சுமதி தான் அம்மா அப்பாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் கூட்டிட்டு வந்தேன். ஓ அப்படியா மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். அதான் உங்களையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். சரி சரி, சந்தோஷம். ரிட்டர்ன் எப்போ? இன்னும் ஒரு வாரத்துல. உங்க பொண்ணு தனியாவா விட்டுட்டு வந்திருக்கீங்க? வேலைக்கு ஆள் இருக்காங்க தான், அவங்க அவளை பாத்துப்பாங்க. இன்னும் அவ என்ன சின்ன பொண்ணா, வேலை பார்த்துட்டு தானே இருக்கா. ஓ அப்படியா, சந்தோஷம்.
போயிட்டாங்களானே? என்ன வினோத், அவங்க வந்தது இப்போ தானே, அதுக்குள்ள போயிட்டாங்களான்னு கேக்குறேன். நீங்க மேல வந்துட்டீங்களா அதானே கேட்டேன். நான் என்னடா அங்க இருந்து அவங்க கிட்ட பேச முடியும்? சரிண்ணே. அப்புறம் ரமேஷ் போன் பண்ணானா? ஆமாண்ணே. கௌதமோட வீட்டு அட்ரஸ் தந்துட்டானா? இல்லனே, கௌதம் அடிக்கடி ரூம் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பானா, அதனால அவனோட வீட்டு அட்ரஸ் அவங்க அப்பாவுக்கு தெரியாதான். அவனோட ஆபீஸ் அட்ரஸும் ஆபீஸ் நம்பரும் தந்திருக்காங்க. சரிடா, கால் பண்ணி கேட்டீங்களா? எங்கண்ணே? இப்போ அங்க மிட் நைட்டா இருக்குமே. ஓ ஆமால,
நின்னுட்டே பேசுறீங்களா? உட்காருங்கண்ணே.
நான் தான் உட்காருவேனடா.
24 மணி நேரம் உட்காந்துட்டு தான் இருக்கோம் நம்ம. சரிண்ணே, உட்காருங்க. சரி கார்த்திக், என்னண்ணே புதுசா அத்தைன்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாங்க? எங்க அப்பாவுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கன்னு இன்னைக்கு தான் எனக்கே தெரிஞ்சது. என்னென்ன சொல்றீங்க? வினோத்துக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும், அமைதியாவே இருக்கானே. டேய் என்னடா பேசுற? அண்ணனுக்கே தெரியலன்னா எனக்கு எப்படிடா தெரிஞ்சிருக்கும்? சத்தங்கிட்டாம இருந்திய பாருக்கு தான் கேட்கேன். நானே பிளாங்க் மண்டையா உட்காந்துருக்கேன். எங்க இருந்து வந்தாங்க? டேய் அப்பாவுக்கு கூட பிறந்த தங்கச்சியாண்டா கேட்ட கிட்ட போறாங்க. தெரியலன்னு தானே கேக்குறேன். தப்பா எடுத்துக்க போறாங்கப்பா. ஏனே தப்பா எடுத்துக்கணும்? திடீர்னு வந்து நிக்கிறாங்கன்னா நமக்கு சந்தேகமா தானே இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாண்டா. அதனாலதான் நமக்கு தெரியல. அப்பாவும் நம்ம கிட்ட யாருன்னே சொல்லல. அப்பா இத்தனை நாள் அவங்க மேல கோவத்துல இருந்திருக்காங்கடா. அதனாலதான் பாட்டி கூட அவங்கள வெளியே நிக்க வச்சுட்டு அப்பாவோட அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அவங்கள உள்ள வரணும்னு சொல்லி இருந்திருக்காங்க. அதனாலதான் ரெண்டு பேரும் வெளியே நின்று இருந்திருக்காங்க. அப்பா அவங்கள உள்ள கூப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க. ஆமாண்ணே, அவங்களும் கனடால இருந்து தான் வராங்களாம். கனடாவா? அப்போ அப்பா சரியா சொன்ன வினோத், கனடால யாரும் நமக்கு சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு சொன்னாங்களே, அது இவங்க தான் போல. ஓ அப்படியா? இங்க இருந்து அத்தையை கனடாக்கே கூட்டிட்டு போயிட்டாரா? இல்ல வினோத், அத்தை கனடாக்கு படிக்க தான் போயிருந்திருக்காங்க. அங்க வச்சுதான் காதலாம். அப்போ சரிண்ணே. அப்போ கூட்டிட்டு ஓடலனே, யார் சம்மதமும் வேண்டான்னு அங்கேயே கல்யாணம் முடிச்சு இருந்துட்டாங்க போல. ஆமாண்டா. வேற என்ன இப்போ வந்தாங்களா? பாட்டி தாத்தாவை பார்க்க ஆசையா இருந்துச்சான், அதான் அத்தையை மாமா கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஓ அப்படியா? இப்ப கூட காதலிச்ச பொண்ணோட ஆசையை நிறைவேற்றணும்னு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆமாண்டா, அப்போ கிரேட் தான். இவங்க கனடால தான் இருக்காங்களாம். ஒரு எட்டு கௌதம போய் பார்க்க சொல்லுவோமா? இவங்கள நமக்கு இன்னைக்கு தான் தெரியும். இவங்க கிட்ட எப்படின்னு உதவி கேட்கறது? டேய் அவங்க பொண்ணு அங்க இருக்காங்களாம். அது சரிப்பட்டு வராதுனே. பையனை கூட உதவி கேட்டுடலாம், பொண்ணு கிட்ட எல்லாம் உதவி கேட்க கூடாதுனே. அதால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல. சரி வினோத், இப்ப ஆபீஸ்க்கு எப்போ கால் பண்ணி கேட்கணும்? ஒரு 7 மணி போல கால் பண்ணலாம்னு இருக்கும். அப்ப தானே அங்க ஆபீஸ் இருக்கும். சரிதான்டா. சபா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. எவனு தெரியலையே அடிச்சுட்டு போனது. ச்சே, எத்தனை நாள் ஆயிட்டு ஆபீஸ் போய். நல்ல வேளை ஃபோன் பண்ணி ஆபீஸ்ல சொல்லியாச்சு. வேலையை தக்காத்திக்கிட்டோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்பாவுக்கு கால் பண்ணுவேன். அம்மாவும் அப்பாவும் பயந்துருப்பாவல, நம்ம பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ நினைச்சிட்டு இருப்பாவ. போனை வேற எவனோ ஆட்டையை போட்டு போயிட்டான். நல்ல வேளை பர்ஸ் அடிக்கல, அதனாலதான் போனாவது வாங்க முடிஞ்சது. அதால 1.5 லட்ச ரூபா லாஸ். சரி, வீட்டுக்கு தான் வந்தாச்சே, அப்பாவுக்கு கால் பண்ணுவோம். அப்பா போன் நம்பர் ஞாபகம் இருக்கு, போய் அவங்களுக்காவது போன் அடிக்க முடியுது. இது என்ன அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வருது? வெளிநாட்டு நம்பரா இருக்கு. சரி என்னன்னு கேட்போம். ஹலோ ஹலோ அப்பா, கௌதம்? ஆமாப்பா நான் தான். என்ன கௌதம், இத்தனை நாள் எதுக்கு போன் அடிக்கல? இது யாரோட நம்பர்ல இருந்து கால் பண்ணிருக்க? நாங்க போன் அடிச்சாலும் உனக்கு எடுக்க மாட்டேன்ட்டு. என்ன தாண்டா ஆச்சு உனக்கு? எதுக்குப்பா இத்தனை கொஸ்டின் ஒரே நேரத்துல கேக்குறீங்க? பிறகு நாங்க பதற மாட்டோமாங்க. உனக்கு என்ன செய்யாதாச்சுன்னு தெரியல, நீ ஒரு போன் கூட பண்ணல, நாங்க பண்ணாலும் நீ எடுக்கல. என்ன தாண்டா ஆச்சு உனக்கு? அப்பா அது வந்து நான் சொல்றேன், ஆனா அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க.
என்னாச்சு கௌதம், ஏன் இப்படி பேசுற?
அப்பா எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டுப்பா.
என்ன கௌதம் சொல்ற? ரொம்ப ஏடா?
ஐயோ அப்பா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இப்ப நான் நல்லா தான் இருக்கேன், டிஸ்சார்ஜ் ஆயிட்டேன். தலையில தான் லைட்டா அடி.
ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல, அப்பா உடனே வந்திருப்போம்ல.
எனக்கு ஒண்ணு இல்லப்பா, லேசா தான். என்னோட போன் தொலைஞ்சு போச்சு, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ண முடியாம போச்சு. இப்போ தான் நான் வரும்போது ஒரு புது போன் வாங்கிட்டு வந்து கால் பண்றேன்.
போன் தொலைஞ்சு போச்சுங்கிற, அப்ப காசு?
என்னோட பர்ஸ் தொலைஞ்சு போலப்பா, அது என் கிட்ட தான் இருக்கு. போன் மட்டும் தான் யாரோ திருடிட்டு போயிருக்காங்க. இன்னொன்னு நான் ஆன்லைன் பேமெண்ட் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம்ல, அதனால நான் சேஃப் தான்ப்பா. நானும் சேஃப் தான், காசு பணம்லாம் சேஃப் தான்.
சரி கௌதம், இப்ப எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
எப்போ வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து?
இப்போதான்ப்பா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கேன்.
சரி கௌதம்.
சரிப்பா. அம்மா எங்க?
அம்மா பக்கத்துல அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கா.
ஓ அப்படியா, சரிப்பா.
சாப்பிட்டியாடா?
சாப்பிட்டேன்ப்பா. நீங்களும் சாப்பிட்டாச்சா?
இனிமேதான் கௌதம்.
சரிப்பா, அப்ப நான் போனை வைக்கிறேன். அம்மா வந்தது எனக்கு கால் பண்ணுங்க, இந்த நம்பர்ல கால் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் கௌதம், போனை வச்சிடாத.
என்னாச்சுப்பா?
என்னைக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு?
2 நாள் ஆச்சுப்பா.
ஓ அப்படியா?
ஏதோ சொல்ல வரீங்க, ஏன்பா தயங்குறீங்க?
அதான் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஏன்பா அப்படி என்னாச்சு?
சக்தியோட அப்பா எனக்கு நேத்து கால் பண்ணாங்க.
மாமா எதுக்கு கால் பண்ணாங்க?
மாமாவாடா?
அவங்கள நான் மாமன் தானப்பா கூப்பிட்டுருக்கேன், அதனாலதான் இப்பவும் அப்படியே சொன்னேன். நான் இப்போ மாமன் கூப்பிட்டது தப்பாப்பா?
அதெல்லாம் தப்பு இல்லடா. நான் உன்கிட்ட கடைசி வரைக்கும் கேட்டேனடா, ஒரு பதில் கூட சொல்லாம போயிட்டியே.
நான் முடிவு பண்ணது பண்ணதுதான்ப்பா, அதுல எந்த மாற்றமும் இல்ல.
அப்போ உன்கிட்ட பேசிய எந்த பிரச்சனையும் இல்லையே.
ஏன்பா அப்படி சொல்றீங்க? அந்த மாமா எதுக்கு கால் பண்ணாங்க?
சக்தியை பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருந்தாங்களாம். அப்படின்னு சக்தியோட அப்பா எனக்கு கால் பண்ணாங்க.
ஓ அப்படியா?
ஆமா கௌதம்.
அவங்க எதுக்கு உங்களுக்கு கால் பண்ணணும்? நம்ம தான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டோமே.
காரணம் இருக்கு கௌதம்.
என்னப்பா காரணம்?
நீ வேண்டாம்னு சொல்லிட்ட, ஆனா உன் மனசுல என்ன இருக்குன்னு அப்பாக்கு தெரியுமேடா. அதனாலதான் உன்கிட்ட கூட சொல்லிக்காம நீ கனடா போனதுக்கு அப்புறம் சக்தியோட அப்பா ஒரு நாள் சந்திச்சு உனக்காக நான் சக்தியை வச்சிருக்க சொன்னேன்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமா கௌதம்.
பிறவியாப்பா அவங்க மாப்பிள்ளை பார்த்தாங்களா?
மாப்பிள்ள எல்லாம் அவங்க பாக்கலடா.
பிறவி எப்படிப்பா?
அந்த மாப்பிள்ளை வீட்டுல டவுன்ல இருந்து வந்திருக்காங்க. அந்த மாப்பிள்ளை சக்தியை எப்போ கோயில வச்சு பார்த்தானா, அப்படிதான் ஆசைப்பட்டு பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. அப்போதான் இவங்க திடீர்னு வந்து நின்னதும் அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையா. அதான் உடனே எனக்கு கால் பண்ணாங்க. நீங்க பதில் சொல்றேன்னு சொன்னீங்களே, இன்ன வரைக்கும் ஏன் பதில் சொல்லாம இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் நீ கனடா போய் கொஞ்ச நாளையில அவளை மிஸ் பண்ணுவேன், அப்போ நீ என்கிட்ட பதில் சொல்லுவேன் நான் எதிர்பார்த்தேன்டா. ஆனா என் கணக்கு எல்லாமே தப்பா போச்சு. உன்கிட்ட நான் கேட்டிருக்கணும், நானும் கேட்கல, நீயும் சொல்லல. இப்ப எல்லாமே மாறி போச்சுடா. கடைசி நிமிஷம் வரைக்கும் சக்தியோட அப்பா என்கிட்ட கேட்டாங்க, உங்களால உறுதியா சொல்ல முடியுமா, உங்க பையன் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்களான்னு கேட்டாங்க.
அதுக்கு நீங்க என்னப்பா சொன்னீங்க?
உனக்கு நான் போன் அடிச்சேனடா, நீ தான் எடுக்கல. எனக்கும் உறுதியா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. எனக்கு உன் மேல நம்பிக்கையும் இல்ல. என்ன நீ போறதுக்கு முன்னாடி நான் எத்தனை தடவை கேட்டேன், பிளைட் ஏறதுக்கு முன்னாடி கூட நான் கேட்டேனடா. நீ அப்ப கூட வேண்டாம்னு தானே சொன்னேன். அதை வச்சுதான் என்னால உறுதியா சொல்ல முடியல. அதனால உங்க இஷ்டம் எதுவும் அதுவே பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
ஏன்பா இப்படி எல்லாம் சொன்னீங்க? நீங்க உறுதியா சொல்லியிருக்க வேண்டியதானே. உங்க பேச்ச நான் தட்டிலே எப்ப போறேன்?
ஏர்போர்ட்ல வச்சு கேட்டதே நான் தானடா. அப்ப கூட நீ பதில் சொல்லாம தானே போனேன். இன்னொன்னு வாழ போறது நீ தானே. உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எனக்காக சக்தியை வச்சிருக்க சொன்ன நீங்க உறுதியாவும் சொல்லியிருந்திருக்கலாம்லப்பா. சத்தியமா உங்க பேச்ச நான் தட்டி இருந்திருக்க மாட்டேன்ப்பா.
இப்ப என்ன கௌதம் பண்ண? எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவங்க பெரிய இடமா பேசி முடிச்சாச்சு.
ஏன்பா இப்படி பண்ணீங்க? என் மனசை இப்படி புரிஞ்சு வச்ச நீங்க. நீங்க சரின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் செய்ய மாட்டேனாப்பா.
உயரமான கனவு இன்று அறையில்
அல்லாத கௌதம், நம்மளால இப்ப ஒண்ணும் செய்ய முடியாது கௌதம். ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய இடம். அப்படி யாருப்பா? அவனை பத்தி தான் உனக்கு ஏற்கனவே தெரியுமாமே. யாருப்பா அது? எனக்கு யாரு தெரியும்? எனக்கு டவுன்லனா வினோத்தும் கார்த்திக்கும் தான் தெரியும். வேற யாருப்பா தெரியும்? அவன் சக்தியை ரெண்டு தடவை ஃபாலோ பண்ணிட்டு வந்தானே ரைஸ் மில் வரைக்கும். யாரு அவனா? ஆமா கௌதம், கதிர்வேல் தான் சக்திக்கு பார்த்த மாப்பிள்ள. எப்படிப்பா சம்மதிச்சாங்க? நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டோம். அப்போ விரும்பி வந்த மாப்பிள்ளை தானே பாப்பாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்பா, அவன் யாரு எப்படிப்பட்டவன் தெரிஞ்சிருந்துமா அவனுக்கு சம்மதிச்சாங்க? அவங்களுக்கு அவங்கள பத்தி தெரியாதுடா. அப்ப முதல்ல விசாரிச்சிருக்கணும்ப்பா, அதுக்கப்புறம் தான் சம்மதம் சொல்லியிருக்கணும். கௌதம் ஆத்திரப்படாத, அவங்களோட சூழ்நிலை அப்படி. சரிதான்ப்பா, அதுக்காக. சரி கௌதம், ஃபீல் பண்ணாத. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உன்னை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உனக்கு போன் எடுக்கலையா? அதனால இன்னைக்கு காலையில ராமகிருஷ்ணன் வந்தான். கனடால உன்னோட வீட்டு அட்ரஸ் கேட்டான். அப்பாக்கு தான் உன்னோட வீட்டு அட்ரஸ் தெரியாதே, நீ வேற ரூம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்னு தரல. அதனால உன்னோட ஆபீஸ் நம்பரும் ஆபீஸ் அட்ரஸும் கொடுத்துருக்கேன்டா. ஓ அப்படியா? இந்த நம்பர் கொடுங்க, அவனை என்கிட்ட பேச சொல்லுங்க. சரி கௌதம், அழாதடா, எல்லாம் சரியாயிரும். சரிப்பா, எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடணும்னு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு உன் பதில் எதிர்பார்க்கறாங்க. நீ தான் அவங்க கிட்ட தெளிவா சொல்லணும். சரிப்பா, நான் உங்ககிட்ட பதில் சொல்றேன். சரி கௌதம், உடம்ப பாத்துக்கடா. சரிப்பா, நான் பாத்துக்கிறேன். நான் இப்ப போனை வைக்கிறேன். சரி கௌதம். என்னடா இவங்க இப்படி சொல்றாங்க? அப்ப இத்தனை நாள் அவன் போன் எடுக்காததுக்கு காரணம் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால தானா? 2 நாள் கழிச்சு ஆபீஸ் வரேன்னு சொல்லியிருக்கான். இப்ப அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கானா இல்ல வீட்டுல இருக்கானான்னு தெரியலையே. என்னடா செய்ய இப்போ? அவன் போன் அடிச்சு பாருங்கடா. நான் அப்பல அடிச்சேன்னு அவன் எடுக்கலையே. அண்ணன் தான் இருந்துச்சு. இவன் ஆபீஸ்க்கு நேத்து தான் கால் பண்ணி சொல்லியிருக்கான். அப்ப நாளை கழிச்சு ஆபீஸ் போயிருவான் தானே? 2 நாள் கழிச்சு இந்த ஆபீஸ் நம்பர்ல தான் கால் பண்ணி கேட்க முடியும் அவனுக்கு. பாப்போம் அப்ப என்ன சொல்றான்னு. நம்மளுக்கு வேற வழி இல்லனே. அதுவும் சரிதான், எல்லாமே கதிருக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு பாரு. சரியா சொன்னீங்கண்ணே. நல்ல ஆபீஸ் போயிட்டு இருந்தவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. என்னைக்கும் இல்லாம சக்தி நேத்து வீட்டுல இருந்திருக்கா. எல்லாமே அவனுக்கு சாதகமா தான் அமைஞ்சிருக்கு. என்ன பண்ண போறோமோ தெரியல, அவன் என்ன பண்ண காத்துட்டு இருக்கான்னு தெரியல. பாத்துருவான்டா அவனா நம்மளான்னு. அவன் ஒருத்தன், நம்ம இத்தனை பேர் இருக்கோம்.
கதிரை தனியா கூட்டிட்டு போனியே, என்ன பேசுன?
அதை ஏன் கேட்க கையில?
சரி ராமகிருஷ்ணா கேட்கல.
ஏ நக்கல் பண்ணாதடி.
நீ தானே அதை ஏன் கேட்கன்னு கேட்ட?
அதை நான் ஸ்டார்டிங்ல அப்படிதான் சொல்லுவேன். அதுக்காக நக்கல் பண்ணுவியோ?
சரிப்பா நான் நக்கல் பண்ணல, நீ சொல்லு.
நானே அவன் கிட்ட பேசுனதை வச்சு கடுப்பாயிருக்கேன்.
அதான் எனக்கு தெரியுமே, அங்க வச்சு ஏதோ சொல்லணும்னு தானே வந்தேன். சக்தி இருக்காளேன்னு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்.
அதானே கையில அவ கிட்ட எல்லாம் கண்ட்ரோல் பண்றேன். அந்த நாய கிட்ட என்னால கண்ட்ரோல் பண்ணி பேச முடியலையே.
ஏன் ராமகிருஷ்ணா அடிச்சிட்டியா என்ன?
எங்க அவனை அடிக்க முடியும் பாரு. அடிச்சா மாமா வந்து நிப்பாங்க. அவன் பெரிய கஸ்டமர், அவனெல்லாம் தொட முடியாது.
நம்மள எப்படி ஆஃப் பண்ணிட்டான் பாத்தியா கையில?
ஆமா ராமகிருஷ்ணா. சரி, என்ன சொன்னான்?
அவன் என்ன சொன்னான்? எவ்வளவு தைரியம் உனக்கு, எங்க வீட்டுக்கு வந்து எங்க வீட்டு பொண்ணை கேட்டுக்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் அசால்ட்டா பதில் சொன்னான்.
என்ன சொன்னான்?
நான் என்ன உன் வீட்டுக்கா வந்து கேட்டேன், அவ வீட்டுக்கு தானே போய் கேட்டேன்னு சொல்றான்.
அது என்னமோ வாஸ்தவமான பேச்சு தானே, நம்ம வீட்டுக்கா வந்து கேட்டா?
என்னடி நீயும் அவனுக்கு சாதகமாவே பேசிட்டு இருக்க?
உள்ளதான் சொல்றேன்.
என்னமோ தெரியல, அண்ணனுக்கு சப்போர்ட்டாவே பேசிட்டு இருக்க. நீயும் உங்க அப்பா மாதிரி நம்ம ரைஸ் மில்லோட பெரிய கஸ்டமர்னு நினைச்சிட்டியோ?
வியாபார ரீதியா அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. உன்னாலே அவன் மேல கை வைக்க முடியல, என்ன நினைச்சு நீ அவன் மேல கை வைக்காம இருக்க?
நீ சொன்ன அதே வியாபார ரீதி தாமா.
பிறகு நான் நினைக்க மாட்டேனா?
இருந்தாலும் சரியில்லை.
அதுக்காக நம்ம சக்தி கட்டி கொடுக்கணும்னு நான் நினைக்கலப்பா.
அப்ப யாருக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைக்க?
அவன் விரும்பினவங்களுக்கு தான்
சரி கையில, நான் கூட அன்னைக்கு அவன் விட்டுட்டு போனானே, அன்னைக்கு நீ கூட சொன்னியே சக்திக்கு கௌதம் வேண்டாம், நம்ம சக்திக்கு வேற ஏதாவது மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு சொன்னேன்.
சொன்னந்த ராமகிருஷ்ணா. ஆனா பொண்ணுங்க மனசுல ஒருத்தங்களை நினைச்சிட்டா அது சாகுற வரைக்கும் அழியாதே. அதனாலதான் ராமகிருஷ்ணா அவன் நினைச்சவங்களே கைப்பிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி கையில, எப்பவும் எக்ஸாம்பிளா ஒண்ணு வச்சுதான் சொல்ற.
என்னைய வச்சுதானே மத்தவங்களையும் நினைக்க முடியும். நான் அதனாலதான் வினோத்தையே உன்னை பேச விட மாட்டேன்.
தெரியும் கையில, அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு கையில. யார்கிட்டயும் எல்லா விவரத்தையும் கேட்டு தெரிஞ்சிருக்கான். நான் சக்திய தங்கச்சிங்க, அவ உனக்கு தங்கச்சி இல்ல மச்சினிச்சிங்க.
ஓ, அந்த அளவுக்கு தெரிஞ்சு போச்சா?
அப்புறம் நான் உன்னை எப்படி கல்யாணம் பண்ணங்கிறது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கான்.
என்ன அதுக்கு என்ன ராமகிருஷ்ணா, நீ என்னைய தானே கல்யாணம் பண்ணிருக்க, அதுக்கு என்ன?
மனசு கஷ்டமா இருக்கு. நான் எப்படி இருந்தேன் என்ன ஏதுன்னு நம்ம ஹிஸ்டரி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கான்.
சரி, அதனால என்ன, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் கையில, நீ எனக்கு பொண்டாட்டியே கிடைக்க.
சரி Ramakrishna, I love you Ramakrishna.
I love you கையில.
ஆனா என்னாச்சு திடீர்னு காதல் மோடுக்கு போயிட்டேன்?
நான் தான் எப்பவும் உன்னை காதலிக்கனே, திடீர்னு ஏன் நான் போறேன்?
குரு குரு பார்வையால் கொஞ்சம் கடத்திரியே.
சரி ராமகிருஷ்ணா, அவன் வேற என்னெல்லாம் சொன்னான்?
என்கிட்டே சவால் விடுறான்.
என்னன்னு?
என்கிட்ட இருந்து சக்தியை மறைச்சு வைக்கிறதுக்கு என்னமா புத்திய திட்டுன நீ? படிக்காத நீயே இவ்வளவு புத்திய திட்டினா நான் படிச்சவன், நான் எவ்வளவு புத்திய திட்டுவேன், உனக்கு வச்சானா ஆப்பு அப்படிங்கிறான்.
ஓஹோ, அவர் அந்த அளவுக்கு படிச்சிருக்காராமா?
ஆமா, MBA வரைக்கும் படிச்சிருக்கானாம்ல, வேற பேசதானே செய்வான். நான் பட்டி காட்டானா?
அப்புறம் அவர் என்ன சீமையில இருக்காராமா?
அவன் நாகரிகமா இருக்கிற இடத்துல தானே கையில இருக்கான், அதான் அப்படி சொல்றான்.
உனக்கு என்னாச்சு, தாழ்வு மனப்பான்மையா?
கஷ்டமா இருந்துச்சு.
அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத. நம்மகிட்ட இருக்க புத்தி அவன்கிட்ட காவாசி கூட கிடையாது. உன்கிட்ட அவன் மேப்பேச்சு தான் பேசியிருக்கான். அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத. நாளைக்கு அவன் வந்தான்னா நான் பாத்துக்கிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் கையில. இன்னைக்கே சக்திட்டு அவன் என்ன பேச போறானோ.
அதெல்லாம் அவன் தைரியமா தான் இருக்கா, சொன்ன என்கிட்ட.
சந்தோஷம் கையில. அவனும் தைரியமா தானே கையில இருக்கான். வைன் ஷாப் வச்சிருக்கவனுக்கு என்ன தைரியம் பத்தியா?
வைன் ஷாப் வச்சிருக்கானா?
ஆமா கையில, அந்த மூணாவது பிசினஸ் இதுதான். அது இவர் பேர்ல தான் இருக்கான்.
ஓஹோ, வருமானம் தரக்கூடிய பிசினஸ்.
அது இதைத்தான் சொல்லியிருக்கான்.
அது வருமானம் தரக்கூடியது தானே?
ஆமா கையில, சக்திட்ட சொல்லிடாத.
சரி ராமகிருஷ்ணா,
நேத்து அவங்களதான் பார்க்க போயிட்டு வந்தங்கிறது வரைக்கும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
அதை எப்படி தெரியும்?
நேத்து நான் போகும்போது மாமா கிட்ட நான் டவுனுக்கு போறேன்னு சொன்னேன். அதான் உடனே மாமா சொன்னாங்க, அன்னைக்கு மாதிரி மொட்டையை டவுனுக்கு போறேன்னு மட்டும் சொல்லாத, என்ன அன்னைக்கு வந்து பெரிய கஸ்டமர் பிசினஸ் கேன்சல் பண்ணியிருந்தாருன்னா என்ன பண்ண அப்படின்னு கேட்டாங்க. அதனால நேத்து போகும்போது நான் சொல்லிட்டு தான் போனேன்.
என்னன்னு சொல்லிட்டு போனேன்? அவங்களெல்லாம் பார்க்க போறேனா?
இல்ல கையில அந்த கதிர்வேல் சாரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனேன். அதான் இன்னைக்கு அவன் வந்ததும் அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நேத்து என் மருமக உங்களை சந்திக்க தானே வந்தாங்க, எல்லா விவரத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. இவனும் அதுக்கு மேட்ச் பண்ற மாதிரியே பதில் சொல்லியிருந்திருக்கான். அதை வச்சுதான் கண்டுபிடிச்சிருக்கான். நான் டவுனுக்கு அவனை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு போனேனே, இனிய பார்க்க வரலன்னா கண்டிப்பா அந்த 3 இடியட்ஸ் தானே பார்க்க போயிருப்ப அப்படின்னு கேக்குறான். அப்படிதான் அவன் கண்டுபிடிச்சிருக்கான்.
யார் அவங்க இடியட்ஸாமா?
இவரு புத்திசாலியாம்ல, அப்ப உங்களை இடியட்னு தான் சொல்லுவான்.
யார் இடியட்னு பாப்போம். ஆடுற வரைக்கும் ஆடட்டும், ஜெயிக்க போறது நம்ம தானே ராமகிருஷ்ணா.
ஆமா கையிலு. ஆனா என்ன, அவங்க 3 பேரும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க, அவங்க கிட்ட எக்காரணத்தை கொண்டு கோவப்பட்டுறாதேன்னு.
சரி
எனக்கு அவனை கண்டாலே கோவம் தான் வருது கையில. என்னையே அறியாம நான் கோவப்பட்டுருந்தேன்.
சரி ராமகிருஷ்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல.
உனக்கு பிரச்சனை இல்ல, அதால சக்திக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது ராமகிருஷ்ணா. அவன் நீ கூப்பிட்டு டீசெண்டா வெளியே கிளம்பிட்டானே, அதுவே பெரிய விஷயம் தான்.
அவ எதுவும் நினைச்சிடக்கூடாதுன்னு தான் நான் கூப்பிட்டது நல்ல பிள்ளையா வெளியே வந்துட்டான்.
ஓஹோ,
ஆமா கையில.
கௌதமோட அட்ரஸ் கேட்டு அவங்க அப்பா கிட்ட பேச போனீங்க, அவங்க என்ன சொன்னாங்க?
அவனோட அட்ரஸ் தெரியாதான், ஆபீஸ் அட்ரஸும் ஆபீஸ் நம்பரும் தான் தந்தாங்க.
ஓ அப்படியா, கொடுத்துட்டியா?
ஆமா, ஒரு 7 மணி போல போன் பண்ணி கேட்கணும்னு வினோத் சொன்னான்.
ஏன் அதுக்கு முன்னாடி போன் பண்ணி கேட்க வேண்டியதானே? கௌதம்னா 5:30க்கு போன் பண்ணிடுவாங்க.
ஆபீஸ் திறக்க வேண்டாமாமா?
அதுவும் சரிதான். போன் பண்ணிருப்பாங்களா? 7 மணி தான் தாண்டிட்டே.
பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எந்த பதிலும் சொல்லாம இருக்காங்க.
எங்களை விட நீ ரொம்ப ஆர்வமா இருக்க.
என் ஃப்ரெண்டை எப்படியாவது காப்பாத்தணும் தான்.
ஐயடா, உனக்கு மட்டும் தான் ஃப்ரெண்டாக்கும், எங்களுக்குலாம் அவன் ஃப்ரெண்ட் இல்லையா?
ஃப்ரெண்டு தான்ப்பா, தப்பா சொல்லிட்டு என்ன மன்னிச்சுக்க.
சரிம்மா மன்னிச்சிட்டேன்.
அப்படி கௌதம்க்கு என்ன இருக்கும் ராமகிருஷ்ணா
ஏ அவனுக்குலாம் ஒன்னா இருக்காதுடி, போனுக்கு தான் ஏதாவது ஆயிருக்கும்.
அப்படிங்கிற?
ஆமா கையில, இல்லன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி ராமகிருஷ்ணா.
வலி என்றால் காதலின் வலிதான் வலிகளில் பெரிது.
என்ன மன்னிச்சிரு சக்தி, உனக்கு அவன் யாருன்னு தெரியாதே. உன் பின்னாடி அவன் 2 தடவை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான்னு கூட உனக்கு தெரியாதே. அவன் நல்லவனும் இல்ல, அவனை போய் உனக்கு பேசி முடிச்சிருக்காங்களே. நீயும் என்ன செய்வ? நானும் உறுதியா உன்கிட்ட பதில் சொல்லிட்டு வராம வந்துட்டேன சக்தி. என்னை மன்னிச்சிருடி. எங்க அப்பா உறுதியா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன்னை உங்க அப்பா எனக்காக வச்சிருந்திருப்பாங்களே. அவங்களாலையும் உறுதியா சொல்ல முடியல. என்ன நான் சொல்லிட்டு வந்து பதில் வச்சதுன்னு அவங்களும் சொல்லுவாங்க. தப்பெல்லாம் என் மேலதான், இப்படி பண்ணிட்டேனே, நான் இப்ப என்ன செய்வேன்? நீ தர்ம சங்கடத்துல இருந்திருப்பிய. உன் விருப்பத்தையும் உங்க அப்பா அம்மா எதிர்பார்க்கலன்னு நீ அன்னைக்கு சொன்ன. அப்போ கண்டிப்பா உன் விருப்பத்தை கேட்டிருக்க மாட்டாங்க. நீயும் அவங்க சம்மதம் சொன்னதும் வேற வழி இல்லாம சம்மதம் சொல்லியிருப்ப. எல்லாம் என்னாலதானே சக்தி, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். உங்க அப்பா அம்மாவும் தான் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் கடைசி நிமிஷம் வரைக்கும் கேட்டிருக்காங்க தானே. தப்பு பண்ணிட்டேன், இப்படி தப்பு பண்ணிட்டேனே.
இதயத்திலே தீ பிடித்து கனவெல்லாம் கருகியதே.
நான் இப்போ என்ன பண்ணுவேன்? உன்னை ஆசைப்பட்டு தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு எனக்கு தெரியும். ஆனா அவன் உன்னை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறான்னு எனக்கு தெரியாம போச்சே சக்தி. தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடி பதில் சொல்லியிருந்திருப்பேனே. அவனுக்காக தானே நான் உன்னை பாதுகாக்க சொன்னேன். அவன் இந்த அளவுக்கு வருவான்னு நான் எதிர்பார்க்கலையே சக்தி. என்னை மன்னிச்சிருடி. பொண்ணு பார்த்து பேசி முடிச்சுட்டு போயிருக்காம்னா அப்ப கண்டிப்பா போன் நம்பர் வாங்கிட்டு போயிருப்பான் தானே. அவகிட்ட என்னெல்லாம் பேசி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. நான் இப்ப என்ன பண்ணுவேன்? அவன் நல்லவே இல்லையே. அவன் கிட்ட இருந்து எப்படி சக்தியை காப்பாத்த? அவன் சக்தியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அவன் நல்லவனா இருந்தா கூட பரவாயில்ல, அவன் சந்தோஷமாவது இருப்பாளே நான் நினைச்சிருப்பேன். ஆனா அவன் நல்லவனும் இல்லையே. சரியான பொம்பளை பொறுக்கியாச்சு. அவன் என் சக்திக்கு சரியானவன் இல்ல.
ஆயிரம் தடை தாண்டியே உன்னை பாதுகாப்பேன் நானே நானே.
சக்திக்கு நான் தான், வேற யாருக்கும் நான் அவளை விட்டு கொடுக்க மாட்டேன். அவ என் கூட இருந்தா மட்டும் தான் சந்தோஷமா இருப்பா. அதுவும் அவனுக்கு நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். சக்தி பயப்படாத, நான் இருக்கேன்.
உயிரே என் உயிரே உனக்காக நான் இருப்பேன்.
உன்னை அவன் கிட்ட இருந்து நான் காப்பாத்துறேன். இந்த கௌதம் இருக்கான், நீ பயப்படாத. சரி, ராமகிருஷ்ணாவோட போன் நம்பர் எனக்கு தெரியாது. ஆனா சக்தியோட போன் நம்பர் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதனால சக்திக்கு நான் வாட்ஸ்அப் கால் பண்றேன். அவளை தைரியமா இருக்க சொல்றேன். அவளுக்காக இந்த கௌதம் இருக்கேன்னு சொல்றேன். அப்போதான் அவ நம்பிக்கையோட இருப்பா.
உலகம் வந்தாலும் உனக்காக நான் எதிர்ப்பேன்.
இத்தனை நாளா நான் உனக்கு கால் பண்ணதே கிடையாது. அதான் இப்போ தப்பாயிடுச்சுன்னு நினைக்கேன். என் மன்னிச்சிரு சக்தி. ஒருவேளை நான் கால் பண்ணியும் அண்ணன் நம்பர்ல இருந்து கால் வருதுன்னு நினைச்சு நீ எடுக்கலன்னா பரவாயில்ல, எனக்கு உன்கிட்ட பேசணும். சக்தி, நான் இதை எதிர்பார்க்கல சக்தி.
இப்பதானே வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன், அதுக்குள்ள யார் கால் பண்றா? ஓ சாந்தினியா? அவ என்ன கால் பண்றா?
மறுபடியும் ஏதாவது பல்பு வாங்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காளோ? சரி, என்னன்னு கேட்போம்.
ஹலோ கதிர்,
சொல்லு சாந்தினி, என்ன விஷயமா கால் பண்ணேன்?
ஏதாவது விஷயம் இருந்தா கால் பண்ணுவா என்ன?
நீ ஏதாவது விஷயம் இருந்தா தானே கால் பண்ணுவ, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒரு விஷயமும் இல்ல, நான் சும்மா தான் கால் பண்ணேன்.
சும்மா தான் கால் பண்ணியா? சரி, நான் போன வைக்கிறேன்.
ஏய் என்னடா, நான் எங்க இருக்கேன், என்ன பண்றேன், என்ன ஏதுன்னு கேட்பேன். இப்போ நீ எதுவுமே கேட்காம போன் வைக்கிறாங்க.
சரி சொல்லுமா தாயே, நீ எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ரெஸ்டாரண்ட்ல இருக்கேன்.
எங்க உள்ள ரெஸ்டாரண்ட்ல இருக்க?
எங்க வீட்டு பக்கத்துல இருக்க ரெஸ்டாரண்ட் தான்.
ஏன் வீட்டுல சமையல் பண்ணலையா என்ன?
அம்மா இல்ல, அதனால சமையல் பண்ணல.
ஏன் உன் கைக்கு என்னாச்சு? அது ரொம்ப நீளமான கை தானே, என்னன்னாலும் சமைக்கலாமே.
சமையல்னா என்னன்னே தெரியாது, என்னைய போய் சமைக்க சொல்ற?
சுத்தம். உன்னை கட்டிக்கிட்டு வினோத் என்ன பாட போட போறானோ?
நான் ஏன் சமைக்கணும்? அதான் அம்மா சமைப்பாளே. இங்கன்னா எங்க அம்மா சமைப்பாங்க, வீட்டு வேலைக்காரி இருக்கா.
அப்ப பேசாம அவன் ஒரு வேலை கையை கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், ஒண்ணு கல்யாணம் பண்றதுக்கு பதிலா.
என்னடா ஓவரா பேசுறேன்?
உண்மையை சொன்னேமா. இப்ப எதுக்கு கால் பண்ண? இதுக்கு தானா?
சொல்றேன்டா, நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு.
சரி சொல்லு.
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அப்புறம் டைம் பாஸ் ஆகலையா, அதான் நீ வருவேன்னு பார்த்தேன்.
ஏன் உன் காதல் பண்ண என்ன பண்றான்?
ஆமா, அவனை கூப்பிட்டது நாய்க்குட்டி மாதிரி வந்துருந்துற போறான்.
வேற என்ன எதுக்கு கூப்பிடுற? என்னால வர முடியாது, எனக்கு இது முக்கியமான டைம், என்னால வர முடியாது.
அப்ப அவ்வளவுதானே கதிர், நம்மளாம் அப்படியே பழகணும்.
சரி வந்து தொலைகிறேன்.
ஓவரா தான் பண்றான்.
என்னமோ காணாததை கண்ட மாதிரி அந்த அளவுக்கு காதல் மயக்கத்துல இருக்காரு.
சாந்தினி.
வாங்க சார் வாங்க. என்ன சார் இப்படி நான் ஃபோன் பண்ணி கூப்பிட வேண்டியிருக்கு, நீங்களே வர மாட்டேங்க?
அதெல்லாம் அப்படித்தான் சாந்தினி.
காதலா?
ஆமா சாந்தினி.
என்ன ஒரு தகவலும் சொல்லல, அங்க போகணும்னு சொன்னேன்.
அதெல்லாம் நேத்தே போயிட்டு வந்தாச்சு சாந்தினி.
நேத்து போயிட்டு வந்தாச்சா? ஒண்ணுமே சொல்லல என்கிட்ட.
சொல்லல, நேரம் கிடைக்கல.
ஓஹோ, இந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு கால் பண்ணி சொல்ல கூட உனக்கு நேரம் கிடைக்கல.
என்ன சாந்தினி பண்ண, அவ்வளவு பிஸி ஆயிட்டேன். பிசினஸ் எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கலாம்.
யார் நீ தானே?
சொன்னதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும்ல சாந்தினி.
ஓஹோ, அப்ப ஐயா பிசினஸ்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களோ?
ஆமா சாந்தினி.
சரி, சக்தி வீட்டுல என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் புக் பண்ணிட்டேன்.
பாரா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thanks Chandni.
அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்லுவாங்க, டோட்டலா கவுத்தாச்சுல, சக்தி எனக்கு தான், அதுல எந்த மாற்றமும் இல்ல.
கல்யாணம் எப்போ?
அதை என்ன பிக்ஸ் பண்ணல சாந்தினி.
சரி கதிர், அவளை நீ பாட்டுக்கு போய் பேசி முடிச்சுட்டு வந்துட்டியே. அவ சிங்கிள் தானாமா, இல்ல அவ வேற யாரையும் லவ் பண்றாளா?
இப்ப எதுக்கு இந்த கொஸ்டின் கேட்டேன்?
இல்ல, அன்னைக்கு கோயில்ல இருந்து சக்தியை ஃபாலோ பண்ணிட்டு போனியே, அப்ப கூட உன்ன ஃபாலோ பண்ணிட்டு ரெண்டு பேரும் வந்தாங்கன்னு சொன்னேன்.
இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம அவங்கள பத்தி பேசுற?
ஏய் கூல் டவுன். அதுல ஒண்ணு கயலோட ஹஸ்பண்ட்னு சொன்னேன், இன்னொருத்த அவளோட காதலன்னு நினைச்சேன், அதனாலதான் கேட்டேன்.
அவளுக்கு அப்படி யாரும் இல்ல. ஒருவேளை அப்படி யாராவது இருந்தா நான் யோசிக்கவே மாட்டேன். அவனோட சங்க அறுத்துருவேன்.
என்ன கதிர் சங்கர் திருவாங்க?
எனக்கும் சக்திக்கு நடுவுல யார் வந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன். நான் யாரையும் கொலை பண்ணணும்னு யோசிச்சது இல்ல. ஆனா நீ சொன்ன மாதிரி அவளுக்கு யாராவது இருந்தாங்க, பிறகு நான் கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அவ வேணும்.
என்ன கதிர் இவ்வளவு வெறியோட இருக்க? அப்ப திவ்யா மட்டும் எதுக்கு விட்டேன்?
இப்ப சொல்றேன்டி, திவ்யாவை நான் எதுக்காக விட்டேன்னு. ஒருவேளை திவ்யா வினோத்தை காதலிக்காம இருந்திருந்தா, அவன் மட்டும் தான் ஒன் சைட காதலிச்சிருந்தான்னா அவனை நான் வெட்டி போட்டுட்டு அவளை நான் கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேன். ஆனா அவ தான் அவன் மேல பைத்தியமா இருந்தாலே, அதனாலதான் அவளை நான் விட்டேன். ஆனா சக்தி அப்படி இல்ல, யாருமே அவளை இது வரைக்கும் பட்டா போடாம இருந்திருக்காங்க. அதனாலதான் நான் போய் பட்டா போட்டேன். சரி, எனக்கு நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன்.
இப்பதான் வந்து அதுக்குள்ள போறேங்க.
சக்தி கூட கால் பேசுற டைம் வந்துட்டு, அதனால நான் போயிட்டு வரேன். பை சாந்தினி.
ஒரு காஃபி கூட குடிக்காம போறேன்.
அது நீயே குடி. ஏன்னா உங்க வீட்டுல தான் சமையல் பண்ணல, என் வீட்டுல எங்க அம்மா சமையல் பண்ணிருக்கா, நான் அதை போய் சாப்பிடணும். நான் இப்ப நல்ல பிள்ளை ஆயிட்டோம்ல சாந்தினி, எனக்காக அவ சமையல் பண்ணிருப்பா, அதனால நான் வீட்டுல போய் சாப்பிடுறேன். பாய்.
ஓ, அவளுக்காக அந்த அளவுக்கு வெறி பிடிச்சு போய் அலைதானா? சரி பாப்போம்.
நான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிருந்தேன்.
காதலின் மடியில் தானே இறுதியா இதயம் தூங்கும்.